அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. நட்சத்திரம் தரவரிசையிலையும் ராசிகளினுடைய அடிப்படையிலும் ஜோதிட பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் எல்லாருக்கும் சொல்கிறத ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, யாரும் கர்மாவை தீர்ப்பதற்காக செல்கா செல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். கர்மாவை தீர்க்கிறதுக்கு யாரும் போகாதீங்க. ஜீவனஸ்தானம் வலுவடைந்தது அப்படின்னா, அதாவது நம்மளுடைய தொழில் ஸ்தானம், வேலை, உத்தியோகம்லாம் வலுவடைந்தது அப்படின்னா வருமானம் வரும். வருமானம் வந்தால் எங்கே வேணால் போய் கர்மாவை தீர்த்துக்கலாம். நீங்கள் கர்மாவை தீர்க்கணும்னு போனீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் கர்மாவை தீர்க்கணும்னு மட்டும் நீங்கள் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஜீவனஸ்தானமானது வலுப்பெறும். அப்போ பத்தாம் இடம் வலுப்பெறும். அப்போ கர்மாவை தீர்க்கணும்னு போனீங்க அப்படின்னா வர நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கர்மா வந்து வர சம்பாத்தியத்தை கர்மாவை கரைச்சிக்கிட்டே இருக்கும். வர காசு ஏதோ ஒரு வகையில் விரயமாகிட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை காலபுருஷ தத்துவப்படி மேஷராசிக்குள்ளே அஸ்வினி பரணி கிருத்திகை இருக்கு இல்லையா, இந்த ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உண்டான ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வருமானத்தையும் வியாபாரத்தையும் சிறப்பாக வைத்துக்கொள்வதற்கு எந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தோம் அப்படின்னா அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், அது வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும், சிறப்பாக அமைவதற்கு என்னென்ன வழிகள் உண்டு அப்படிங்கிறது இந்த இந்த அதுக்குண்டான பரிகாரங்கள் என்னங்கிறது அந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி கிருத்திகை எல்லா பாதங்களும் அது அந்த அந்த நட்சத்திரத்துக்குள்ள ராசி மண்டலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அஸ்வினி ஒன்று டு நாலு, பரணி கிருத்திகை ஒன்று டு நாலு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை ஒன்று ரெண்டு, இப்படி இந்த நட்சத்திர பாதங்கள் ஒரு ஒரு ராசி மண்டலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அதனுடைய அமைப்புப்படி அந்த மேஷராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான தொழில் தன்மை இருக்கும், ஒரு ஒரு நட்சத்திரக்காரர்களும் எந்த மாதிரியான பலன்களை மேற்கொள்ளணுங்கிறது இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். ஸோ அதற்குண்டான பரிகாரங்களை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தாவே போதும், உங்கள் தொழில் ஸ்தானம் வலுப்பெறும். தொழில் நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா வருமானம் வரும். வருமானம் வந்துச்சு அப்படின்னாவே நம்ம பலவிதமான விஷயங்களை சரி பண்ணிக்கலாம். கர்மாவை தீர்க்கலாம், கோயிலை கட்டலாம், கும்பாபிஷேகம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நம்ம ஆளுங்க அதை விட்டுறாங்க. அது பரிகாரம் பண்ணும் பரிகாரம் பண்ணும் பரிகாரம் பண்ணும். இந்த பரிகாரத்திலே நீங்கள் போக போக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்மா உங்களுக்கு வேல்யூம் தூக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் அதை விடுங்க, வருமானத்தை சம்பாதிங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு அந்த தன்மையை மாற்றிக்கொள்ளலாம். இப்படி பார்க்கும்போது மேஷம் காலபுருஷனுடைய முதல் ராசி, ஆட்டினுடைய தலை வடிவம், தெய்வ நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையை கொண்டு வியாபாரத்தை நடத்தி வரக்கூடிய உங்களுக்கு இது வந்து ஒரு பத்தாம் இடமாக சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானமாக சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் வருவார்.
இந்த சனீஸ்வரன் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், திருவோணம் வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் ஒன்று ரெண்டு சேர்ந்த நட்சத்திரங்கள், சு இங்கெல்லாம் இந்த நட்சத்திரங்களுடைய கூட்டம் இருக்கும். இதை நல்லா அனலைஸ் பண்ணி சுடம் போட்டு பார்த்தோம் அப்படின்னா சூரியனுக்கு நட்சத்திரமான உத்திராடமும் இங்கேயே வந்து பகையாக மாறி இருக்கும். இப்படி ஒரு ஒரு நட்சத்திரங்களும் ஒரு ஒரு தன்மை கொண்டிருக்கும் பொழுது அஸ்வினி பார்ப்போம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகர ராசி வந்து ரொம்ப அனுகூலத்தை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கேதுனுடைய அமைப்பு. ஏன்னா அந்த அஸ்வினிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி மகம் மூலம். இந்த அஸ்வினி மகம் மூலங்கிறது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு கர்ம மண்டலம்னு சொல்லக்கூடியது, கர்ம ராசியை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லி சொல்லலாம், கர்ம நட்சத்திரம்னு சொல்லி சொல்லலாம். ராகுவும் கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியிலே அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எனவே அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க எந்த வியாபாரத்தை செய்தா செய்வதாக இருந்தாலும் கடைசி வரை பிரச்சனை இல்லாமலே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அவர்களுக்கு இந்த பத்தாம் வீடு மகர ராசி கிரகத்தால் ஆதாயம்தான் அதிகமாக இருக்குமே தவிர கெடுதல்கள் அந்த அளவுக்கு இருக்காது அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் அஸ்வினி நட்சத்திரத்தின்படி பார்த்திங்கன்னா அவங்க பிறக்கும்போது அவர்களுக்கு கேது திசை வந்து ஆரம்பத்தில் இருக்கும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை நடக்க ஆரம்பிக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த சுக்கிர மகாதசை வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷம் நடக்கும் பொழுது அல்லது முடிவரக்கூடிய தருணாயில், அதாவது முடிவரக்கூடிய அந்த தருணத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சுக்கிர தசை அந்த முடியுது இல்லையா, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தை வந்து மிகப்பெரிய அளவில் ஆரம்பிக்கிறது உண்டு. இல்லை இன்னொரு பிரான்ச் ஆரம்பிப்பாங்க, இல்லை இன்னொரு வகையில் வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது இந்த சுக்கிரன் இரட்டிப்பு யோகத்தை தருவார். அதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னால் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு வந்து மிகவும் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா வேண்டிய உதவிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ சுக்கிர மகாதசை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு முடியுதுன்னு வச்சுக்கோங்க. சூரிய மகாதசை அடுத்தது ஆரம்பிக்கும். அப்போ சூரிய மகாதசை ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த சமயத்தில் வியாபாரத்தை ஆரம்பிப்பவர் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப மிக முக்கியம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாமிரம், இரும்பு, ஆயில் சம்பந்தமான தொழில்கள் நீங்கள் வந்து மேஷராசிக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து உள்ள காலை வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அதற்குண்டான பரிகாரங்களை வந்து நீங்கள் செஞ்சால் போதும். அல்லது கூட்டு தொழில், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை பார்ட்னர்ஷிப் போட்டு நீங்கள் நடக்க அந்த மாதிரி ஒரு ஆளை நீங்கள் தேர்ந்தெடுத்து வியாபாரத்தில் உள்ளே கொண்டு வரீங்க அப்படின்னா கூட்டாளிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட சேர்கிற பார்ட்னருக்கு வந்து சூரியன் வந்து அனுகூலமாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் ஏன் முடிஞ்சு போகுது அப்படின்னா இவருக்கு அவயோகியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து யோகியாக மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மைனஸை ப்ளஸ் பண்ணி விட்டுரும். ஸோ இவருக்கும் பேலன்ஸ் இல்லை, அவருக்கும் வந்து பேலன்ஸ் இல்லைங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு பேருமே போட்ட முதலீடு எடுக்க முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய மகாதசை அந்த புத்தி அந்தரம்லாம் நடப்பவராக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் அனுகூலத்தை கொடுக்கும். அப்படி அவரும் வந்து பார்த்திங்கன்னா சூரிய நட்சத்திரமோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பத்தாம் வீட்டில் பகைவர்களோடு பாவிகளோடு கூடி இருந்துச்சு அப்படின்னா சனிக்கு நட்பான மற்றொரு ராசியாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய சனிக்கு நட்பான ஒரு ராசியை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்ட்னர்ஷிப்பை வச்சுக்கும் போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இப்படி செய்யும் பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களது வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் சூரியனுக்கு உங்களுக்கு உங்கள் கூட சேரக்கூடிய நட்பான ராசிகள் அதை நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்பை எடுத்துக்கணும், இல்லை பரவ நட்சத்திரம் நட்பை எடுத்துக்கிடணும். சூரியனுக்கு நட்பாவோ இல்லை சனிக்கு நட்பாவோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வியாபாரம் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, பேலன்ஸு தொய்வு இல்லாமல் போயிட்டுருக்கும். அதுக்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலருக்கு ஏற்கனவே வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதில் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும் இருக்கலாம். வியாபாரம் செழிப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லபடியாக வியாபாரம் நடந்து கொண்டிருக்கும் வரை உங்களுக்கு எந்த பிஸ்னஸில் தொந்தரவும் வராது. ஆனால் அதில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டால்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அந்த பரிகாரங்களை சாந்தி ஹோமங்கள் எல்லாம் செய்கிற மாதிரி வரும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ஸோ எந்த தசையில் உங்களுக்கு வியாபாரம் வந்து சற்று குறைவாக நடக்கிறது அப்படிங்கிறத கவனமாக வச்சுக்கோங்க அஸ்வினி நட்சத்திரங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எப்போ வியாபாரம் நல்லா நடக்குதுங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த தசை, அப்போ இந்த தசை நடக்கும்போது இந்த புத்தி வரும்பொழுது இந்த நமக்கு காசு நல்லா வருது, இந்த தசை நடக்கும்போது இந்த இது நடக்கும்போது நமக்கு நல்லா வரல, டவுன் ஆகுது, அது எனக்கு நல்லாவே தெரியுது, ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த தசாநாதனுக்கு உண்டான கிரக சாந்தியை நீங்கள் கரெக்டாக பண்ணிடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை செய்கிறது, அந்த நவகிரகத்துக்கு ஹோமம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். ஒரு உதாரணம் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேது கிரகம் வந்து உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மோசமாக இருந்துச்சு அப்படின்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கு சனிக்கிழமை தோறும் எண்ணெய் அபிஷேகம் பண்ணலாம். விபூதி அபிஷேகம் செய்து விளாம்பழம் நைவேத்தியத்தை வச்சு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். சுக்கிரதசை சரியானபடி நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரதசை நல்லா பலன் கொடுக்கும். பட் அப்படி தரலை அப்படின்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் தாயாரை வந்து தரிசனம் பண்ணி அங்கே கொடுக்கக்கூடிய குங் மஞ்சள் பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து நீங்கள் அங்கேயே ஒரு அஞ்சு ரூபாய் காயினை வச்சு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது வெள்ளிக்கிழமை அதே மாதிரி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு பாயாசம் தானம் இதெல்லாம் பண்ணலாம், உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரதசையும் சரியில்லை, கேது தசையும் பிரச்சனை இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரிய மகாதசை. ஏன்னா அடுத்தது தான் உங்களுக்கு வியாபாரம் இல்லையா? அப்போ இந்த சூரிய மகாதசையும் உங்களுக்கு தொழில், சூரியனா தொழில், வளர்ச்சி, இன்வெஸ்ட்மெண்ட்டு, பொருளாதாரம் இப்படி சொல்லலாம். அப்போ சூரிய மகாதசையும் உங்களுக்கு பலன் தரவில்லை என்றால் ஆடுதுறை பக்கமாக இருக்கக்கூடிய சூரிய நாராயணன் கோவிலுக்கு சென்று என்ன பரிகார சாந்திகள் செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. ஜாதகத்தை கன்சல்டேஷன் பண்ணும்போது நான் சொல்கிறேன். அதை செய்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் பலப்பெறுவதன் மூலியமாக உங்களுக்கு அந்த வியாபாரமானது தோல்வி அடையாது. ஜாதகமே இல்லாமல் இருப்பவங்க என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேற்று மதத்தை சார்ந்தவர்கள், ஜாதகம் இல்லாதவர்கள், அல்லது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டோட ஒப்பந்த கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் சரியாக இல்லாதவங்க எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா தன ஆகர்ஷண யந்திரம்னு ஒன்று இருக்குது மேஷராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி லக்ஷ்மி குபேர யந்திரம் இருக்குது, சத்ருவசி யந்திரம்னு இருக்குது. அதாவது தனவர்ஷி யந்திரம், குபேர ஆகர்ஷண யந்திரம், சத்ருவசி யந்திரம். இந்த மூன்றையும் நீங்கள் நல்லா வச்சு ஒரு மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த காலத்தில் பூஜை செய்து அதை வந்து அதற்குண்டான மந்திரங்களை உச்சாடனம் ஏற்றி பீஜ மந்திரத்தை உருவேற்றி தீட்டுப்படாமல் அதை வச்சு பூஜை பண்ணி அது பாதுகாப்பு செய்து அதை நீங்கள் உங்கள் வியாபார ஸ்தலத்தில் வச்சுக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா, அதை வந்து கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைக்கும்போது கண்டிப்பாக வியாபாரம் தொய்வில்லாமல் நடக்கும். ஜாதகம் இல்லாதவங்களுக்கும் இருக்கிறவங்களுக்கும் இதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். அதே மாதிரி பிரச்சனை இல்லாமையும் வியாபாரம் நடக்கும். பத்தாம் இடம் வந்து நல்லா இருந்தால் மட்டும் போதுமா? அதுக்கப்புறம் மித்ததெல்லாம் நம்ம பார்க்கணும். அதாவது ஒன்பதாம் இடம், அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடம், அந்த வீட்டையும் பார்த்து அதற்கேற்ற முறையில் பரிகாரம் செய்யணும். ஏன்னா ஒம்பது பத்துலாம் ரொம்ப அடுத்தடுத்து கண்டினியூட்டி ரொம்ப விசேஷம். நஷ்டம் என்பது வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் ஒரு ஃப்ரீக்குவன்ஸ் ஒரு ஃப்ரீக்குவன்ஸ் அலைவரிசையில் வருமானம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஜோதிடர்கள்ட்ட வந்து கன்சல்ட் பண்ணி நமக்கு வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கு, இதை இன்னும் பலப்படுத்துவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தொய்வில்லாமல் போகும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி வந்து இன்னொரு விளக்கம் கூறலாம். ஏன்னா அந்த தசாபுக்திகளுடைய அந்தரம் புக்தி நடந்தாலும் சரி, கெடுதலான தசை புக்தி, எந்த தொழில் பாதிக்கப்பட்டாலும் அந்த தசைக்குரியான சாந்தி பரிகாரங்களை செய்வது தான் மிகவும் உன்னதமானது. இதை தான் இன்றைக்கு வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் என்றைக்குமே எந்த எல்லா ஹோமங்கள்லையும் பாருங்கள், எல்லாருக்கும் நான் ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகர்காரர்களுக்கு என்ன தசாபுக்தி ஓடிட்டுருக்கோ, அந்த ஜாதகருக்கு தசாபுக்தி என்ன செஞ்சிட்ருக்கோ, கெடுதலை கொடுக்குதா நல்லதை கொடுக்குதா, எப்படி பண்ணிகிட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சு அவர்களை சாந்தி செய்வதற்கு உண்டான தசா சாந்தி பரிகாரங்களை செய்து அவருக்கு கலசாபிஷேகம் நடந்து அவர்கள் வீட்டில் வந்து ஒரு சுபிக்ஷம் நடப்பதற்கு மட்டும்தான் வழிவகை செய்து கொடுக்கிறேனே தவிர நம்ம போய் அதை மாத்திரம் இதை மாத்திரம் தயவு மட்டும் அதை பண்ணவே கூடாது. ஏன்னா கிரகங்கள் தேவையில்லாமல் நமக்கு பிரச்சனை உருவாக்கி கொடுத்துரும். ஸோ எதை அனுமதிக்கப்படுகின்றதோ கிரகத்தால் அதை மட்டுமே செய்ய வேண்டும். அப்போ மேஷராசிக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நாலு பாதங்களும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை பண்ணிட்டு இருந்தாவே போதும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். மேலும் மே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.